வணக்கம் வணக்கம். நம்ம சூரிய கோயில கப்படும். இந்த கோயில் நயத்துல அமைஞ்சிருக்கு. இங்கு ரெண்டு அதிகமா இருக்க கார் பார்க்கிங் அதிகமா இருக்கலாம். இங்க பெரிய கோயில் அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போகலாம். இந்த கோயிலுக்கு இருக்கு இந்த வாசல். இந்த கோயிலுக்குள்ள அழகான இங்க கங்க இங்க சிவந்தான் சுமலட்சுமி. இங்கு சூரிய கோயில் அமெரிக்கு. இங்கு சூரிய பகவான் காடு. இந்த கோயில் அழகானது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் பாருங்க. இந்த கோயில் தரிசனால அடிமாட கோயில் கூட்டம் வரும். இங்க விநாயகர், முருகன், நம்பூட்டி, சிவன், பாபடி எல்லா கடவுளும் இருக்காங்க. ரொம்ப பழைய ரொம்ப பழைய கோயில்ல இங்க கொலைக்கு பெரிய கொலை இது.
கோ
பார்க்க ரொம்ப அழகாக்கும். இங்க வாழ வாரம் நிறைய பேர் வராங்க. இங்க வந்துங்க போலாம், நிறைய நல்லது நடக்கும். நீங்களும் வாங்க, பாடுங்க, அருள பெறுங்க. ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா, ஓ நம சிவாயா. இந்த கோயில மலை மரம் ரொம்ப பழசா இருக்கும். இந்த கோயிலுக்கு ஜம்மண்ட வந்த உங்களுக்கு வணக்கம். எப்பயா வாங்க, சாமியா கும்பிடுங்க. இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய சட்டிக்கு. இந்த கோயில டிக்கெட் கண்டிப்பா நடக்கும். அதனால கண்ணோட கண்டிப்பா விடுவோம். வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓ நமச்சிவாயா. இட்டுவ முருகனுக்கு, கண்டினுக்கு, கார்த்திகனுக்கு, கடமைனுக்கு இட்டுல முருகா, ஓ முருகா.
இது புஷ்பரதேஸ்வரர் எனும் சிவன் ஆலயம். இது சென்னையில் ஞாயிறு எனும் இடத்தில் அமைந்துள்ளது.
இங்கு சூரிய பகவானுக்கு என்று தனி ஆலயம் உள்ளது. இது ஒரு அழகான ஆலயம். இங்கு சிவன், பார்வதி, முருகன், தட்சிணாமூர்த்தி, விநாயகர் எல்லோரும் உள்ளார்கள். இங்கு ஒரு நாகலிங்க மரம் ஒன்று உள்ளது. இது மிக பழமையான மரம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இங்கு வேப்பமரம், ஆலமரம், அரசமரம், திருவோடு மரம் போன்ற அரிய வகை மரங்கள் உள்ளன. இங்கு ஒரு பழமையான பெரிய குளம் ஒன்று உள்ளது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அங்கு தாமரை மலர்கள் எல்லாம் இருக்கும்.
அடி மீதி அடிமீதி அடிமடில் அழகான பாட வந்த வேலவா, அழகான பாட வந்த வேலவா, அழகான பாட வந்த வேலவா, அழகான பாட வந்த வேலவா, இங்க வாழ உங்காளம்மா எங்கள் சங்காளம்மா மாரியம்மா கடுமாரியம்மா செல்லாட்டா அடு மாடியட்டா, செல்லாட்டா அடு மாடியட்டா, கடுமாடி காட்டாட உனக்காட ஒட்டாட உனக்கு இட்டாட உன்னை கா மீறிட உன்னை காட ஒட்டாடடி உன்னடி நாடு நட உன்னாட இங்க வா. அடி மீதி அடி மீதி அழகான அடி இங்க வாடு. அடி மீது அடி மீது அழகான அடி மீ விளையாட ஓடிவா கிருஷ்ணா, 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 விளையாட ஓடிவா.
பாடு. அடி மீது அடி மீது அழகான அடி மீது விளையாட ஓடுவா கிருஷ்ணா, விளையாட விளையாட கிருஷ்ணா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அடா
வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வலிமையில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் மீது முருகையனே.
பண்ணு.
முருகா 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 முருகா.
இந்த பாட்டு நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
வெள்ளி திரி நிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி திரி நிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெளி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெளிமலை மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையார், உனையாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா.
ஓம் நமச்சிவாயா. அடி மீதி அடி மீதி அழகான அடி இங்க வாடு. அடி மீது அடி மீது அழகான அடி மீது விளையாட ஓடிவா கிருஷ்ணா, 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 விளையாட. இட்டுவ முடுக்கினுக்கு கண்டினுக்கு கட்டிகினுக்கு ஓணம் முருகா. ஓம் நமச்சிவாயா.